வணக்கம். jananayagan படத்தில் லீக்கான முக்கிய பாடலின் வரிகள். பாடலின் வரிகளை கேட்டுவிட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் thalapathy ரசிகர்கள்.
அப்படி
அப்படி jananayagan படத்தில் லீக் ஆகியுள்ள அந்த பாடல் என்ன என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
வரும்
ஜனவரி 9ஆம் தேதி பொங்கலை முன்னிட்டு Vijay இன் கடைசி படமான jananayagan படம் ரிலீஸ் ஆக உள்ளது.
அதன்படி
அதன்படி இந்த படத்திற்கான ஷூட்டிங் எல்லாம் முடிந்துவிட்ட நிலையில் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகிறது.
இந்த படம்
நடிகர் Vijay அவர்களது கடைசி படம் என்பதால் மற்ற படங்களை காட்டிலும் இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது.
முக்கியமாக
தமிழ் சினிமாவில் இந்த படம் முதன்முறையாக 1000 கோடி ரூபாய்க்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும்
தற்போது நடிகர் Vijay அவர்கள் அரசியல் களத்தில் தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் படத்தில் அரசியல் சம்பந்தப்பட்ட காட்சிகள் நிரம்ப இடம்பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
jananayagan இது
thalapathy ரசிகர்களுக்கும் அவரது தொண்டர்களுக்கும் மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இப்படிப்பட்ட நிலையில்
தற்போது ஒரு முக்கிய தகவல் கசிந்துள்ளது. அதாவது நடிகர் Vijay அவர்கள் இதற்கு முன்னதாக நடனமாடிய பாடல்களை காட்டிலும் இந்த jananayagan படத்தில் இடம்பெற்றுள்ள பாடல் ஒன்றில் பலரையும் வியப்பில் ஆழ்த்தும் வகையில் Vijay அவர்கள் நடனமாடியுள்ளதாக கூறப்படுகிறது.
அது மட்டுமல்லாமல்
அந்த பாடலின் வரிகள் கச்சேரி கச்சேரி thalapathy கச்சேரி என்று உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அது மட்டுமல்லாது
எம்ஜிஆரின் நான் ஆணையிட்டா பாடலையும் ரீமேக் செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த தகவல்
தளபதியின் ரசிகர்கள் மற்றும் அவரது தொண்டர்களுக்கு மேலும் உற்சாகத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
jananayagan படத்தில்
ஒரு முக்கிய பாடலின் வரிகள் கச்சேரி கச்சேரி thalapathy கச்சேரி என்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் நான் ஆணையிட்டால் பாடல் ரீமேக் செய்துள்ளதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
எம்ஜிஆரின்